Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நாங்கள் லாஸ்ட் வீக் என்னோட அம்மா வீட்டில் இருந்தோம். அங்கே எடுத்த ஒரு சில வீடியோ கிளிப்ஸை உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களோட கழனியில் இருக்கோம். எங்கள் கழனியில் ஏரிக்கரை இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஏரிக்கரையை ரொம்ப நீட்டாக அழகாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
இப்படி ஒரு நல்ல வேலையை செஞ்சு கொடுத்த அரசாங்கத்துக்கு வந்து நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கலாம். என் பையன் நடந்து போயிட்டுருக்கான் பாருங்கள். பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வழியெல்லாம் எப்படி தெரியுமாங்க இருக்கும், ரெண்டு பக்கமும் வந்து முள் சூழ்ந்துக்கிட்டு ஒத்தையடி பாதை கூட ஒழுங்காக இருக்காது, முள்ளும் கல்லுமா இருக்கும். நாங்கள் நடந்து போகும்போது நிறைய டைம் வந்து நான் ரொம்ப பயந்துருக்கேன். ஏன்னா திடீர்னு பாம்பெல்லாம் கிராஸ் ஆகும், முள்ளெல்லாம் குத்திக்கிட்டு அழுவேன். இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இப்போ இப்படியெல்லாம் பார்க்கும்போது நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு நல்ல வேலையை செஞ்ச அரசாங்கத்துக்கு நம்ம பெரிய பெரிய நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கலாம். எவ்வளோ பேர் பயனடைகிறாங்க, எவ்வளோ ஷார்ட் ரூட்டாக இருக்குது தெரியுங்களா? நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ஆட்களுக்கு ரொம்பவே ஷார்ட் ரூட்டாக இருக்குது இந்த வழி. ஓகேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு நாள் மீன் குழம்பு செஞ்சோம். ஏரி மீன், ஏரியில் வந்து மீன் பிடிச்சி அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி அப்பா வந்து கொடுத்துருந்தாங்க. அப்பா தான் க்ளீன் பண்ணாங்க, நான் குழம்பு வச்சேன். இந்த அப்பா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு தடவை நல்லா டீப் க்ளீன்லாம் பண்ணி மஞ்சத்தூள்லாம் வந்து போட்டு வச்சுருக்கேன். மீன் குழம்பு அவ்வளோவா நான் வைப்பேனான்னு சொல்ல முடியாது, ஆனால் ஓரளவுக்கு நல்லா தான் அன்றைக்கி வச்சுருந்தேன். கொஞ்சம் கூட குழம்பு வந்து வேஸ்ட்டே ஆகலை, எல்லோரும் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. பட் யாருமே வந்து நல்லா இல்லை அப்படின்லாம் சொல்லலை, ஏதோ சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க பாவம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மீனில் வந்து உள்ளார கருப்பு கருப்பாக இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதெல்லாம் கீறி கீறி எல்லாத்தையும் சுத்தமாக எடுத்துகிட்டு நல்லா நீட்டாக வச்சுருக்கேன். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம மீனை போட்டு விட்டுடலாம். மீன் போட்டுக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரக்ஷி வந்து, அம்மா எனக்கு வறுக்கிறதுக்கு மீன் வேணும், வறுத்து கொடு எனக்கு கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா. பொரிச்சு கொடுக்க சொல்லி கேட்டிருந்தா. அதனால் அவளுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய மீனாக இருக்கிறதெல்லாம் வந்து பொரிக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையும் வந்து குழம்புல சேர்த்தோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா தான் மீனெல்லாம் வந்து குழம்புல சேர்த்துட்ருக்காங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டே போடும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் போடுறேன், நீ வீடியோ எடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்ம வாழ்க்கையில் நிறைய முயற்சிகள் செய்வோம், எல்லாமே வந்து தடைப்படும். ஆனால் ஒவ்வொரு முயற்சிக்கும் வந்து நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது அப்பா அம்மா மட்டும்தான் அப்படின்றது எல்லா குழந்தைங்களுக்குமே வந்து ஒரு ஸ்டேஜில் புரியும். அந்த மாதிரி தான் வந்து எனக்கு எப்போவுமே புரிஞ்சிருக்கு. இப்போவுமே வந்து நான் நினச்சி கவலைப்பட்டுட்ருப்பேன். எல்லா நம்ம படக்கூடிய எல்லா கஷ்டத்துலேயும் நமக்காக வந்து அப்பா அம்மா தான் நிற்கிறாங்க, அவங்களுக்கு நிகர் யாருமே கிடையாது அப்படின்னு நினச்சிக்கிட்டே நான் வந்து அந்த வீடியோவை எடுத்தேன். இப்போ கூட நான் அதை சொல்லும்போதே எனக்கு கண்ணெல்லாம் கலங்குது. நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறோமோ இல்லையோ, ஆனால் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம கூட நம்ம எது செஞ்சாலும் நமக்காக இருக்கிறது அப்பா அம்மா மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு.
சாரி, இது வரைக்கும் நான் அழுது வந்து வீடியோ போட்டதே கிடையாது. இது என்னை மீறி வந்து எமோஷ்னல் ஆகிட்டேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டம், கழனியில் வந்து அவ்வளோ வேலை, நேரத்துக்கு சாப்பிடக்கூட முடியாது, அப்படியெல்லாம் வந்து கஷ்டப்படுவாங்க. என்னால் முடிஞ்ச வரை நான் அவங்களோட இருந்து ஹெல்ப் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு வெயில் தாங்க முடியாமல் ரொம்ப ஹீட் ஆகிட்டு மேலெல்லாம் பொங்கிடுச்சு. சரி நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கிளம்பிட்டோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே தண்ணியெல்லாம் வந்து நம்ம பம்ப் செட்லேருந்து அம்மா எடுக்க மாட்டாங்க. சின்ன வயசுலேருந்தே எங்களுக்காக பார்த்து பார்த்து எல்லாமே செய்வாங்க. எங்களுக்கு தண்ணி, நல்ல தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப தூரம் போயிட்டு தண்ணியை சுமந்துட்டு வருவாங்க. ஒரு நாளைக்கு 5 குடம் 6 குடம் அந்த மாதிரி எங்களுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க நாங்கள் குடிக்கிறதுக்கு க்ளீனாக. சரி நம்ம இதுக்கப்புறம் அவங்களுக்கு சிரமம் கொடுக்கக்கூடாது அங்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கிளம்பி வந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எப்போவுமே அம்மா இந்த கீரை கடைஞ்சா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை.
புளிச்சக்கீரைனா எனக்கும் ரொம்ப பிடிக்கும், ரக்ஷிக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் ரொம்ப விரும்பி சாப்பிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா உழைப்பாளர் தினத்தன்னைக்கு நம்ம கழனியில் நமக்காக உழைக்கிறவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிச்சு தர்பூசணி வாங்கிட்டு வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி எல்லாருக்கும் வந்து கொடுத்துருந்தோம். எல்லோரும் ஹாப்பியாக சாப்பிட்டுக்கிட்டே வேலையை வந்து செஞ்சாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஊருக்கு கிளம்பும்போது என்னோடய அப்பா அம்மா 30,000 ரூபாய் பணம் கொடுத்து உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த காலத்தில் ஒரு 10 ரூபா கூட நமக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. 10 ரூபா கொடுக்க கூட கொடுக்கலாமான்னு யோசிச்சுட்டு கொடுக்கலாமா வேணாவா அப்படிலாம் வந்து இருக்கக்கூடிய ஆட்களுக்கு மத்தியில் நமக்காக ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுறது நம்மளோட பேரண்ட்ஸ் மட்டும்தான். ஸோ இது வந்து எத்தனை பிள்ளைங்களுக்கு புரியும் அப்படின்னு தெரியல. இது எல்லாத்தையும் விட நம்ம மேலே குறை சொல்லிக்கிட்டு நம்மக்கிட்டேருந்து ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு நாடகம் நடிப்பாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் மத்தியில் 100% நமக்காக உண்மையாக இருக்கிறவங்க, நமக்காக நல்லது மட்டும் நினைக்கிறவங்க நம்மளோட பேரண்ட்ஸ் மட்டும்தான். அப்புறம் அஸ்ஸாவும் ரக்ஷியும் எனக்கு வந்து கடையிலலாம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி கப்பில் போட்டு டூத் பிக் போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. என்கிட்ட டூத் பிக் இல்லைன்னு சொன்னேன். தென்னங்குச்சியை வந்து டூத் பிக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு சாப்பிட்டாங்க. அதை தான் ரெடி பண்ணி கொடுத்தேன்.
ஓகேங்க, இந்த மாதிரி நாங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணோம் ஊரில். பட் நாங்கள் சின்ன சின்ன வீடியோ கிளிப்ஸ் தான் அப்போ வந்து எடுத்து வச்சுருந்தோம். அதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணேன். இதை உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாடா.